இன்றைக்கு இந்த சத்தத்தை சத்தத்தைிருக்கிற ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைக்கும் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் நீ தனியா இருக்கும் போது நீ ஒருவனாயிருக்கும் போது நீ ஒருத்தியா கொண்டிருக்கலாம் ஆண்டவரே நான் தனியா தனியாயிருக்கிறேனே நான் ஒருவனாயிருக்கிறேனே நான் ஒருத்தியாயிருக்கிறேனே என்னோடு சேர்ந்து ஜெபிப்பதற்கு கூட ஆட்கள் இல்லையே ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் வாக்குரைக்கிறார் ஆ இல்லாமல் ஒருவனா இருக்கும் போது தெரிந்தெடுத்தது உண்மையானால் இந்த ஜபத்திலே இருக்கிற உங்களுக்கு கத்தர் வாக்கு கொடுக்கிறார் நான் உன்னை ஒருவனா இருக்கையில் ஒருத்தியா இருக்கையில் தெரிந்து கொண்டு உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்தி உன் உள்ளவைகளை எல்லாம் ஆசீர்வதித்து சிறக்க பண்ணுவேன் நம்புறவர்கள் கரங்களை தட்டி கரங்களை தட்டி உதிக்கிறவனுடைய வெளிச்சத்தினிடத்திற்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள் अर्थर्थानी